ஆஞ்சநேயனே, உங்களை போற்றி, உங்களை துதித்து, உங்களை நினைத்து, உங்களை பிரார்த்தித்து, உன்னை நாடி வருவோரும் உன்னை தேடி வருவோரும் உங்களை நினைப்பவருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக திகழும் அதிபராக்கிரம வீராஞ்சநேயனே, எல்லா குடும்ப சேமத்திற்காக உங்களிடத்தில் ஹனுமத் சகஸ்ராம் பாராயணம் செய்து படித்து பக்ஷணம் நிவேதனம் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும். எல்லா குடும்பமும் க்ஷேமமாக இருப்பதற்கு ராமதூதனே ரட்சியுங்கள், ராமதூதனே காப்பாற்றுங்கள், ராமதூதனே என்றும் ராமநாமத்தை சொல்வதற்கு உங்களுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அனைத்து மக்களின் க்ஷேமத்திற்காக மங்களஹாரத்தியில் பிரார்த்தனை சங்கல்பம் செய்து பிரார்த்திக்கப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம்.